வணக்கம் நண்பர்களே. இன்றைய காலத்தில் வீட்டில் இருந்து கொண்டே பணம் சம்பாதிப்பது ஒரு கனவு இல்லை, அது ஒரு உண்மை வாய்ப்பு. நீங்கள் மாணவராக இருந்தாலும், இல்லத்தரசியாக இருந்தாலும், பார்ட் டைம் இன்கம் தேடுகிறவராக இருந்தாலும், இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பாருங்கள். ஏனென்றால் இதில் சொல்லப்போகும் பத்து வழிகளில் ஒன்றாவது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. ஒன்று, ஃப்ரீலான்சிங் செய்வது. உங்களுக்கு typing, graphic design, video editing, content writing அல்லது டிரான்ஸ்லேஷன் ஸ்கில்ஸ் இருந்தால் ஃப்ரீலான்சிங் உங்களுக்கு சிறந்த ஆப்ஷன். ஃபைவர், அப்வொர்க், ஃப்ரீலான்சர் போன்ற வெப்சைட்களில் வீட்டில் இருந்து கொண்டே வேலை செய்யலாம். உங்கள் ஸ்கில்க்கு ஏற்றபடி மாதம் பத்தாயிரம் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை சம்பாதிக்க முடியும். இரண்டாவது, யூடியூப் சேனல் தொடங்குவது. கேமரா இல்லையா? கவலை வேண்டாம். வாய்ஸ் ஓவர் மற்றும் இமேஜஸ் போதும். Education, motivation, facts, cooking, tech reviews போன்ற கண்டென்ட்களில் யூடியூப் சேனல் தொடங்கலாம். கன்சிஸ்டன்சி இருந்தால் யூடியூப் உங்களுக்கு பாசிவ் இன்கம் தரும். மூன்றாவது, ஆன்லைன் டீச்சிங். நீங்கள் மேத்ஸ், இங்கிலீஷ், சயின்ஸ், கோடிங் அல்லது எந்த சப்ஜெக்டிலும் நல்ல அறிவு கொண்டவரா? வெடான்டு, செக், பைஜூஸ் போன்ற பிளாட்ஃபார்ம்களில் ஆன்லைன் கிளாஸ் எடுக்கலாம். மாதம் பதினைந்தாயிரம் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை வருமானம் கிடைக்கும். நான்காவதாக, பிளாகிங். உங்களுக்கு எழுத பிடிக்குமா? ஹெல்த், ஃபைனான்ஸ், எஜுகேஷன், டெக்னாலஜி போன்ற டாபிக்ஸில் பிளாக் தொடங்கலாம். ஆட்சென்ஸ் மற்றும் அஃபிலியேட் மார்க்கெட்டிங் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். ஆனால் இதற்கு பொறுமை மிக முக்கியம். ஐந்தாவது, அஃபிலியேட் மார்க்கெட்டிங். ப்ராடக்ட் வாங்காமலே ப்ராடக்டை விற்றால் கமிஷன் கிடைக்கும் என்றால் எப்படி இருக்கும்? அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ போன்ற பிளாட்ஃபார்ம்களில் அஃபிலியேட் லிங்க் ஷேர் செய்து இன்கம் ஏர்ன் செய்யலாம். ஆறு, online data entry. Typing speed நல்லா இருந்தால் ஆன்லைன் டேட்டா என்ட்ரி ஜாப் செய்யலாம். இன்டர்ன்ஷாலா, இன்டீட், நௌக்ரி போன்ற வெப்சைட்களில் ரியல் ஜாப்ஸ் கிடைக்கும். ஆனால் ஸ்கேம்களுக்கு அதிக வாய்ப்பு உள்ளதால் கவனமாக இருங்கள். ஏழு, ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸ் செல்லிங். உங்களுக்கு craft, jewellery making, homemade products செய்ய தெரிந்தால் இன்ஸ்டாகிராம் மற்றும் வாட்ஸ்அப் பிசினஸ் மூலம் விற்பனை செய்யலாம். ஸ்மால் ஸ்டார்ட் தான், ஆனால் ப்ராஃபிட் பெரியதாக இருக்கும். எட்டு, stock market and mutual funds. சரியான நாலேஜ் இருந்தால் ஸ்டாக் மார்க்கெட் ஒரு நல்ல இன்கம் சோர்ஸ். ஜீரோடா, க்ரோ போன்ற ஆப்ஸ் மூலம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யலாம். முதலில் லேர்னிங், பிறகு இன்வெஸ்ட்மெண்ட். இதுதான் இங்கு கடைபிடிக்க வேண்டிய ரூல்.
ஒன்பது, online surveys and micro tasks. Short task செய்து எக்ஸ்ட்ரா இன்கம் சம்பாதிக்கலாம். ஸ்வாக் பக்ஸ், டைம் பக்ஸ், டொலோகா போன்ற வெப்சைட்கள் யூஸ்ஃபுல்லா இருக்கும். பத்து, ஏஐ டூல்ஸ் மூலம் இன்கம். இன்றைய trending option artificial intelligence. A I tools பயன்படுத்தி content writing, image creation, video creation போன்ற வேலைகள் செய்யலாம். ஸ்கில் மற்றும் ஏஐ இரண்டும் சேர்ந்தால் இன்கம் பொட்டென்ஷியல் பல மடங்கு அதிகம். நண்பர்களே, இன்று பணம் சம்பாதிக்க வீட்டை விட்டு வெளியே போக வேண்டும் என்ற கட்டாயமில்லை. இன்று சொன்ன பத்து வழிகளில் ஒரு வழியையாவது இன்றே தொடங்குங்கள். வீட்டிலிருந்து கொண்டே பணம் சம்பாதியுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. உங்கள் வெற்றிக்கான என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.